اللهم.
புனித ரமலான் மாதத்தினை முன்னிட்டு T M News வழங்கும் நோன்பின் மாண்பு சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. T M News ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். புனித ரமலான் மாதத்தில் நோன்பின் மாண்புகள் விசேட நிகழ்ச்சியினூடாக நாம் இணைந்திருக்கின்றோம். நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் யார் ரமலானில் நோன்பு நோற்று வணங்குகின்றாரோ அவரது முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இனி இன்றைய நிகழ்ச்சிக்குள் நாங்கள் செல்வோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்கின்றார் அஷ்ஷேக் எம் ஆர் மஃப்ராஸ் நளீமி அவர்கள்.
அவுது பில்லா, பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது இப்னி அப்தில்லா வ அலா ஆலி ஹிஸ்பில்லா, அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى في كتابه العزيز وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. صدق الله العظيم. சுவனத்தின் வாயில்கள் அகல திறக்கப்பட்டு நரகத்தின் வாயில்கள் இறுக்க மூடப்பட்டு சுவனமெல்லாம் அலங்கரிக்கப்படுகின்ற இந்த கண்ணியமிகு ரமலான் மாதத்திலே ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நினைவு கூறுங்கள், நிச்சயமாக நினைவு கூறுவது முஃமின்களுக்கு பயனளிக்கும் என்கிற அல் குர்ஆன் சத்திய வார்த்தைக்கமைய ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோம். இதிலே நாங்கள் பத்து வருடங்கள் வாழ்கிறோம், இருபது வருடங்கள், அறுபது வருடங்கள் வரை சிலர் வாழ்ந்து விட்டு செல்கிறோம். இந்த பிறப்பு முதல் இறப்பு வரையான காலப்பகுதிகளிலே நாங்கள் போட்டா போட்டி போட்டுக் கொள்கிறோம். Life is a race, run run என்று எங்களுடைய வாழ்க்கையை ஒரு போட்டியாக மாற்றிக்கொள்கிறோம். இந்த போட்டிகளிலே ஒரு குழந்தை பிறந்து விட்டதென்றால் அது மொண்டசரி நிகழ்ச்சி செய்வதிலே இருந்து, தரம் ஒன்று படிப்பதிலே இருந்து, தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையிலிருந்து ஓ லெவல் ஏ லெவல் பட்டம் என்று அதனுடைய வாழ்க்கை நகர்ந்து செல்வதை பார்க்கிறோம். அதன் பின்னரும் விட்டு விடுவதாக இல்லை. இந்த போட்டிகள் அதிகரித்து செல்வதன் விளைவை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு பக்கத்திலே செல்வத்தை அதிகரித்து செல்வதற்கான போட்டி, நான் அடுக்குமாடி குடியிருப்பிலே வசிக்க வேண்டும், பஞ்சு மெத்தையிலே படுத்துருள வேண்டும், அதிசொகுசு காரிலே ஒய்யாரமாக வலம் வர வேண்டும் என்கின்ற ஆசைகள் எங்களை ஆட்கொள்கின்றன. இதற்கெல்லாம் அடிப்படையாக செல்வம் தேவை. எனவே அந்த செல்வத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டி எங்களிலே அதிகரித்திருக்கிறது.
எப்படி அடுத்த வீட்டுக்காரர் ஒரு அடுக்கு மாடி கட்டுவிட்டால் அதனை விட இன்னொரு மாடி அதிகமாக கட்ட வேண்டும் என்பதிலே எங்களுக்கு ஆசை இருக்கிறது. ஒருவர் ஒரு வாகனத்தை எடுத்து விட்டால் அதை விட விலை உயர்ந்த வாகனத்தை எடுத்து என்னுடைய செல்வத்தை நான் அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற போட்டி அதிகரித்திருக்கிறது. அதே போன்று பட்டங்களுடனான போட்டியை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் எங்களுடைய பெயர்களுக்கு பின்னால் சில பல எழுத்துக்கள் வர வேண்டும். அந்த எழுத்துக்கள் என்னை இந்த சமூகத்திலே ஒரு கல்விமானாக உயர்த்திவிட வேண்டும். இந்த சமூகத்திலே ஒரு கற்ற அறிஞனாக நான் வலம் வர வேண்டும். என்னை கேட்டு பல முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். நான் இதோ வருகிறார் இந்த அறிஞன் என்று சொல்லப்பட வேண்டும், அல்லது இதோ வருகிறார் இந்த அதிகாரி என்று சொல்லப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வாழ்கிறோம். இது பட்டங்களை அதிகரிப்பதற்கான போட்டி, அதிகாரத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டி. என்னுடைய விரல் அசைவுக்கு நான்கு பேர் அடிபணிய வேண்டும், என்னுடைய உத்தரவுக்கு பத்து பேர் ஆதரவு கேட்டு நிற்க வேண்டும், அந்த உத்தரவை செயற்படுத்துவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். நான் வந்தால் இந்த சமூகத்திலே அதிகாரம் பொருந்திய மனிதர் வருகிறார் என்று பலர் எழுந்து நிற்க வேண்டும். எனவே அதிகாரத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டி, பிள்ளைகளை அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டி. அது பிள்ளைகளை எண்ணிக்கையிலே அதிகரிப்பதை விட தரத்திலே அதிகரிப்பதற்கான போட்டி. என்னுடைய பிள்ளையை நான் ஆரம்ப நிகழ்ச்சியிலே இருந்து அந்திமம் வரை அவனை நல்ல முறையிலே ஒரு பட்டதாரியாக மாற்ற வேண்டும், அவன் நல்ல தொழில்களை பெற்றுக்கொள்பவனாக மாற்ற வேண்டும். இதனூடாக திருமண சந்தையிலே அவனை அதிக விலைக்கு வெற்றிவிட வேண்டும் என்பதற்காக அதனை அடிப்படையாக கொண்ட ஒரு போட்டி இன்று சமூகத்திலே அதிகரிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு போட்டா போட்டி போட்டுக் கொள்கிற எங்களை நோக்கி அல் குர்ஆனிய வசனம் ஒரு கவனத்தை திருப்புகிறது. அல்லாஹு தாலா இத்தகைய மனிதர்களை பார்த்து சொல்கிறான், அல் ஹாக்கும் அத்தகாசுர், உங்களையெல்லாம் லஹுன் பராக்காக்கி விட்டது, உங்களையெல்லாம் பராக்காக்கி விட்டது. எது பராக்காக்கி விட்டது? அத்தகாசுர், பரஸ்பரம் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய செல்வத்தை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய பட்டங்களை, பதவிகளை, உங்களுடைய மக்களை, அதனூடாக அதனூடான படாடோப வாழ்க்கையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற போட்டி உங்களை பராக்காக்கி விட்டது என்று அல்லாஹு தாலா அவனை நோக்கி எங்களுடைய கவனத்தை திருப்புகிறான். அல் குர்ஆனுடைய அத்தியாயம் நூத்தி இரண்டாவது அத்தியாயம் சூரத்து தகாசுர் அழகாக பேசுகிறது. நாங்கள் ஒரு நொடி யோசித்து பார்க்கலாம். நாங்கள் எங்களுடைய செல்வத்தை சேர்த்துக் கொள்கிறோம், எங்களுக்கான பட்டத்தை பதவிகளை அதிகரித்துக் கொள்கிறோம். அதிகாரத்தை அதிகரித்துக் கொள்வதால் எவ்வாறு அது அவசியமற்ற ஒன்றாக அல்லது பராக்கான ஒன்றாக மாறிப்போகும் என்கிற கேள்வி எங்களுக்குள்ளே எழ முடியும். உண்மையிலேயே அன்பார்ந்த சகோதரர்களே, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அதிமுக்கியமான விடயத்தை புறக்கணித்து விட்டு முக்கியமான விடயத்திலே கவனம் செலுத்துகின்ற போது அது பராக்கான விடயம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம்.
உண்மையிலேயே இந்த உலகத்திலே உழைக்க வேண்டும் என்பது முக்கியமானது. ஆனால் அதைவிட முக்கியமானது ஹலாலாக உழைக்க வேண்டும் என்பது. ஹலாலாக உழைக்க வேண்டும் என்பது முக்கியமானது. ஆனால் அதைவிட முக்கியமானது எங்களுடைய அன்றாட அடிப்படை இபாதத்துக்களுக்கு பாதிப்பில்லாமல் நாங்கள் எங்களுடைய வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட வேண்டும், எங்களுடைய சம்பாத்தியத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பது அதிமுக்கியமானது. நோன்பை இல்லாமல் எங்களால் தொழில் செய்ய முடியாது, அல்லது தொழுகையை மறந்துவிட்டு எங்களால் உழைத்து வாழ முடியாது. ஏனென்றால் அதிமுக்கியமான ஒன்று அங்கே இருக்கிறது. அதற்கு பாதிப்பு செலுத்துகின்ற அத்தனையும் பராக்கான விடயமாக இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. அதனால் தான் இந்த வாழ்க்கை எங்களை பராக்காக்கி விட்டது என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்கிறான். உண்மையிலேயே எதுவரைக்கும் எங்களுடைய பராக்கு செல்கிறது என்றால் அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்கிறான், ஹத்தா சுர்துமுல் மகாபிர், நீங்கள் கபறுகளை தரிசிக்கும் வரை, உங்களுடைய மண்ணறைகளை தரிசிக்கும் வரை உங்களுக்கு இந்த அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற போட்டி பராக்காக்கிவிட்டது. உங்களை எல்லாம் அதை கரிசனை செலுத்த விடாமல் அல்லாஹுவினுடைய அல்லது அல்லாஹு தாலா விதித்த அதிமுக்கியமான விடயங்களிலே கரிசனை செலுத்த விடாது இந்த போட்டி செல்வங்களை, பட்டங்களை, பதவிகளை, அதிகாரத்தை, மக்களை, அதனுடைய தரங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டி பராக்காக்கி விட்டது என்பதாக சொல்கிறார். ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், உங்களுடைய மண்ணறைகளை தரிசிப்பது என்பதை அல்லாஹு அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று தஃசீருடைய அறிஞர்கள் இந்த மக்பராக்களை தரிசித்தல் என்பதை இரண்டு வகையாக சொல்கிறார்கள். இரண்டு அர்த்தத்தை இந்த வசனத்துக்கு கொடுக்கிறார்கள். ஒன்று, ஒரு மனிதர் உயிர் வாழ்கின்ற போது மரண சிந்தனையை அவர் பெற்றுக்கொள்வது. கபறுகளை தரிசித்து மண்ணறைகளிலே வாழ்பவர்களை கண்டு அவர்கள் எத்தனையோ அதிகாரத்திலே இருந்திருப்பார்கள், எங்களை விட எத்தனையோ மெத்த படித்தவர்களாக இருந்திருப்பார்கள், அவர்கள் செல்வ செழிப்பிலே மிதந்திருப்பார்கள், கைகளை கூட செல் கைகளையும் கால்களையும் கூட பஞ்சு மெத்தையிலே நீட்டி படாடோப வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் இன்று அவர்கள் தங்குமிடம் மண்ணறைகளாக இருக்கிறது. இதனை ஒரு மனிதன் தான் வாழ்கிற போதே உணர்ந்து கொள்ள வேண்டும். அவன் வாழ்கின்ற போதே இவற்றையெல்லாம் கரிசனை செலுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அவன் கபறுகளை தரிசிக்கின்ற போது அல்லது மரண சிந்தனையை கொள்கின்ற போது, அக்திரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய உலகத்து இன்பங்களை எல்லாம் முறித்தெறியக்கூடிய, துண்டித்து விடக்கூடிய ஒன்றை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், அதுதான் மௌத் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த மரண சிந்தனையுடையவர்களாக இருக்க வேண்டும். அல் கையிஸ் மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். புத்திசாலி யார் என்றால் அவர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது தனக்கான செல்வத்தை எல்லாம் அதிகரித்துக் கொண்டு தனக்கான தன்னுடைய மனோ இச்சைப்படி வாழ்ந்து கொண்டு செல்பவர் அல்ல. மாற்றமாக தன்னுடைய இச்சைகளை தன்னுடைய ஆசைகளை கொஞ்சமாக அடக்கிக் கொண்டு அவர் மரணத்துக்கு பின்னரான வாழ்க்கைக்காக சில செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார் என்றால் அவர்தான் புத்திசாலி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்று நாங்கள் புத்திசாலிகளாக இந்த சமூகத்திலே முன்னணியிலே திகழ்கிற அதிகார வர்க்கத்திலே இருக்கக்கூடிய செல்வ செழிப்பிலே இருப்பவர்களை காண்கிறோம். உண்மையிலேயே புத்திசாலி அவர் சாதாரண ஒரு மீன் வியாபாரியாக இருக்கலாம், அல்லது ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கலாம், அல்லது ஒரு பட்டம் படித்தவராக இருக்கலாம். அல்லாஹுக்கு எந்த தொழில் செய்கிறார் என்பதை விட எப்படி தொழில் செய்கிறார், அவனை அறிந்து தொழில் செய்கிறாரா, அவனை ஞாபகப்படுத்திக் கொள்கிறாரா என்பதுதான் பிரதானமாக இருக்கிறது. அத்தகையவர் தான் நிஜமான புத்திசாலி என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இவ்வாறு இவ்வாறு பராக்கான விடயங்களிலே நாங்கள் கவனம் செலுத்துவதால் தான் அதனை ஒரு வீணான விளையாட்டு, வஅலமு அன்னமல் ஹயாத்துத் துன்யா லஹ்வுன் வலஇபுன் வஸீனத்துன் வதஃபாஹுரும் பைனக்கும் வதகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். அல்லாஹு தஆலா அழகாக, அல்லாஹு தஆலாவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் இஸ்லாம் மார்க்கமும் அழகாக சொல்லுகிறது, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை என்பது வெறும் பராக்கும் விளையாட்டும் அலங்காரமும், அதே போன்று உங்களுக்கு மத்தியிலே பெருமை அடித்துக் கொள்கிற விடயத்திலேயும் உங்களுடைய செல்வங்களை கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு, இதோ பார் என்னுடைய பிள்ளை இது இத்தனை படிப்பு படித்திருக்கிறான், இதனை கொண்டு பாருங்கள் அவன் கார் ஓடிக்கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் ஒரு மற்ற சகோதரனிடம் நாங்கள் பெருமை பாராட்டிக் கொள்வதும் எங்களுடைய செல்வங்களை அதிகரித்துக் கொள்வதற்குமான போட்டியாக நாங்கள் இதனை பயன்படுத்திக் கொள்கிறோம். இந்த உலக வாழ்க்கை எப்போது இந்த உலகம் அப்படி மாறுகிறது என்றால் அல்லாஹு தாலா விதித்த அதிமுக்கியமான விடயங்களை புறக்கணித்து விட்டு இந்த விடயங்களிலே நாங்கள் கரிசனை செலுத்துகின்ற போது அவையெல்லாம் வீணான விளையாட்டு என்பதாக சொல்கிறார். உண்மையிலே உழைப்பது என்பது விளையாட்டு கிடையாது, அலங்காரம் கிடையாது. தங்களுடைய பிள்ளைகளுக்காக தங்களுடைய மனைவி மக்களுக்காக அவர்கள் சேர்க்க வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும். ஆனால் அது அல்லாஹ்வுடைய நினைவை, அல்லாஹ்வினுடைய யதார்த்தத்தை, அல்லாஹ்வுடைய கட்டளையை முற்றாக புறக்கணித்து விட்டு நடப்பதாக இருக்கக்கூடாது என்பதை அழகாக சொல்லுகிறது. இதனை எப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்றால், ஒன்று அல் குர்ஆன் வழியாக அல்லது அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதனூடாகவோ அல்லது பிறர் தன்னல்லாத பிறர் மரணம் எய்கின்ற போது, மண்ணறைகளிலே சென்று வாழ்கின்ற போது அதனை கண்ணூடாக கண்டவர்களாக, அதனை பார்த்தவர்களாக, அதனை உணர்ந்தவர்களாக நாங்கள் வாழ்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் அறிந்து கொள்வோம். இவ்வாறு இந்த வசனம் உணர்த்துகின்ற ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர் என்ற வசனம் உணர்த்துகின்ற மற்றொரு கருத்து தான், ஒரு மனிதர் இந்த வசனத்தினூடாக தான் வாழ்கின்ற போது பிறருடைய மரணங்களை வைத்து படிப்பினை பெற்றுக் கொள்ளவில்லை என்றால், பிறருடைய மரணங்களை வைத்து யதார்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால், அடுத்து அவர் புரிந்து கொள்கிற இடம் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், நீங்கள் உங்களுடைய கபர்களை தரிசிக்கின்ற வரைக்கும். பிறர் மரணிக்கின்ற போது நீங்கள் கபரை செல்கிறீர்கள், பார்க்கிறீர்கள், அவர்களுடைய மரணத்தை கொண்டு படிப்பினை பெறுகிறீர்கள். அவ்வாறு பெறாவிட்டால் நீங்கள் அடுத்து படிப்பினையை பெறுவீர்கள் உங்களுடைய கபர்களை நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த போது, நீங்கள் மரணித்து செல்கின்ற போது நிச்சயமாக அறிந்து கொள்வீர்கள், நான் இதுவரை காலமும் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தேனே, நின்று பார்ப்பதற்கு ஏன் என்று கேட்பதற்கு எனக்கு நேரம் கிடைக்கவில்லையே, நான் என்னுடைய இன்பத்திற்காக, என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, என்னை என்னுடைய மனைவி மக்களுடைய ஹலாலான ஹராமான அத்தனை ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டிருந்தேனே, இத்தனையும் பொய்யானது என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக, ஒரு வழியாக அந்த ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், நீங்கள் உங்களுடைய கபறுகளை சென்று தரிசிக்கின்ற போது அறிந்து கொள்வீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். உண்மையிலேயே எங்களுக்கு தெரியும், ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், அன்றியும் அவ்வாறல்ல நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், பின்னரும் நீங்கள் நிச்சயமாக இதனை அறிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹு தஆலா இங்கே ஒரு எக்ஸ்ட்ரீம் வார்னிங் ஒன்றை தருகிறான். மிக கடுமையான எச்சரிக்கை. அல்லாஹு தஆலா இரண்டு வசனங்களை பயன்படுத்தி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். எதனை அறிந்து கொள்வீர்கள்? உங்களுடைய கபறுகளை சென்று நீங்கள் தரிசித்ததன் பின்னர், உங்களுடைய கபர்களுக்குள் மண்ணறைக்குள் நீங்கள் சென்றதன் பின்னர், ஐயஹோ நான் இவ்வளவு காலமும் என்னுடைய வாழ்க்கையை நான் நேசமாக்கி நாசமாக்கி விட்டேனே, என்னுடைய வாழ்க்கையை நான் என்னுடைய ஆசைகளை மட்டும் பூர்த்தியாக்குவதற்கு பொருத்தமாக மாற்றிக்கொண்டு விட்டேனே, இன்று நான் கை சேதத்துடன் இருக்கிறேனே, என்னுடைய செல்வத்தை நான் சதகா ஜாரியா செய்திருக்கலாம், அது என்னுடைய மண்ணறைக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும். என்னுடைய பிள்ளையை வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, எனக்காக பிரார்த்திக்கக்கூடிய பிள்ளையாக நான் வளர்த்திருக்கலாம், அப்பொழுது அந்த பிள்ளையினுடைய பிரார்த்தனை எனக்கு பயனளித்திருக்கும். என்னுடைய பட்டங்களை கொண்டு, என்னுடைய பதவிகளை கொண்டு நான் மக்களுக்கு உதவி செய்திருக்கலாம், அவர்களுக்கு உபத்திரம் செய்யாதிருந்திருக்கலாம், அவர்களுடைய பிணிகளை, கஷ்டங்களை, அவர்களுடைய நெருக்குவாரங்களை நான் தீர்த்திருக்கலாம். அதனூடாக அந்த மனிதர்களுடைய துவாக்கள் என்னுடைய மண்ணறைக்கு வந்திருக்கும். இத்தனையும் நான் செய்யாமல் என்னை நான் என்னுடைய ஆசைப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொண்டு விட்டேனே என்பதை அந்த மனிதர் அறிந்து கொள்வார். அதே போன்று ஒரு மனிதர் அவர் சொர்க்கவாதியா நரகவாதியா என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய, அல்லது அவருக்கு என்ன அவருடைய மறுமையினுடைய ரிசல்ட் என்ன என்பதை அவருடைய ரூஹ் கைப்பற்றப்படுகின்ற போது அந்த தருணத்திலே அவர் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு நரகவாதியினுடைய உயிர் மலாயிக்கத்துல் அதாப், வேதனையுடைய மலக்குமார்களால் கைப்பற்றப்படும். எவ்வாறு கைப்பற்றப்படும் என்றால், இந்த உலகத்திலே மண்ணிலே ஆழ தன்னுடைய வேரை பதிந்திருக்கிற ஒரு மரத்தை சடுதியாக பிடுங்கு எடுக்கின்ற போது எவ்வாறு அது அத்தனையும் பீய்த்து கொண்டு வருமோ, அதே போன்றுதான் ஒரு நரகவாதியினுடைய உயிரை அல்லாஹு தஆலாவுடைய மலக்குகள் வந்து கைப்பற்றுவார்கள். அதே நேரம் ஒரு சுவனவாதியாக இந்த உலகத்திலே நலவை கொண்டு வாழ்ந்த மனிதர், நன்மை செய்து வாழ்ந்த மனிதர், தக்வாவோடு வாழ்ந்த மனிதருடைய உயிரை அல்லாஹு தஆலா கைப்பற்றுகின்ற போது, மலக்குல் மௌத் கைப்பற்றுகின்ற போது மலாயிக்கத்துர் ரஹ்மா வருவார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார் வருவார்கள். ஒரு குவளையில இருந்து இன்னொரு குவளைக்கு நீர் ஊற்றுவதைப் போல மிக இலகுவாக அந்த உயிர் கைப்பற்றப்படும். எனவே இதிலே எந்த வகையிலே எங்களுடைய உயிர் கைப்பற்றப்பட போகிறது என்பதை பேசுகிற நானும் கேட்கிற ஒவ்வொருவரும் கொஞ்சம் சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். இதனைத்தான் அல்லாஹு தாலா அழகாக சொல்கிறான். உண்மையிலேயே தஃப்சீர் என்பது மிக நீண்ட விளக்கங்களை கொண்டது. மிக குறுகிய விளக்கமாக நான் இதனை தருவதற்கு முயற்சிக்கிறேன். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, கல்லா சௌஃப தஅலமூன் தும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். நீங்கள் உங்களுக்கு இல்முல் யகீன் வந்து விடுமாக இருந்தால், உறுதியான அறிவு வருகின்ற போது, கல்லா சௌஃப தஅலமூன் தும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரவுன்னல் ஜஹீம். நீங்களுக்கு உங்களுக்கு உண்மையான அந்த அறிவு வருகின்ற போது நீங்கள் நரகத்தை கண்ணூடாக காண்பீர்கள், நரகத்தை காண்பீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இல்முல் யகீன் என்றால் என்ன என்பதை தஃப்சீருடைய அறிஞர்கள் சொல்கிற போது இல்முல் யகீனுக்கு பல கருத்துக்கள் கொடுக்கப்படுகிறது. முதலாவது, இல்முல் யகீன் என்பது உறுதியான நம்பிக்கை, அல் குர்ஆனுடைய அறிவு, உறுதியான அறிவு. இந்த அல் குர்ஆன் சுன்னாவினுடைய அறிவு வருகின்ற போது, ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது அல் குர்ஆனுடைய சுன்னாவினுடைய வசனங்களூடாக நிச்சயமாக லதரவுன்னல், கண்டிப்பாக நிச்சயமாக என்று அல்லாஹு தஆலா உறுதிப்பட கூறுகிறான். லாமு தாக்கீதை நூனு தாக்கீதை அல்லாஹு தஆலா இங்கே பயன்படுத்துகிறான். எனவே நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு மனிதர் நரகை காண்பார் அல் குர்ஆனிய வசனங்களூடாக, ஹதீஸ்களுடைய வசனங்கள் ஊடாக காண்பார். அவ்வாறு காண்கின்ற போது அவர் நல்லுணர்ச்சி பெற்றுக் கொள்வார்.
இல்முல் யகீன். அவ்வாறு இல்முல் யகீன் என்கின்ற உறுதியான அறிவு, அல் குர்ஆனுடைய அறிவு அவருக்கு கிடைக்கவில்லை என்றால் இல்முல் யகீன் சொல்லுகிற இன்னொரு கருத்து தான் நாளை மறுமை நாள், நிச்சயமான நாள். அந்த மறுமை நாள் தொடர்பான அறிவு வருகின்ற போது இல்முல் யகீன், மறுமையை பற்றிய அறிவு அவருக்கு இந்த உலகத்திலே அல் குர்ஆனிய ஹதீஸ் வசனங்களூடாக கிடைக்கின்ற போது அவர் அதனூடாக இந்த நரகை காண்பார். அல்லது அவர் நாளை மறுமையிலே மறுமையை அந்த சன்னிதானத்திலே சென்று அவர் நரகை காண்பார் என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறையிலே அழகாக சொல்லுகிறான். நரகம் என்பது மிக கொடியது, மிக பயங்கரமானது. நாங்கள் எங்களுடைய கற்பனைக்கும் நாங்கள் எத்தகைய வேதனைகள் எல்லாம் உச்சகட்ட வேதனை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அத்தகைய வேதனைகளை எல்லாம் மிகைத்தது நரக வேதனை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு தெரியும், நெருப்பு மூட்டி எரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு அந்த நெருப்பினுடைய நிறம் கருப்பு நிறமாக மாறிப் போயிருக்கும். எங்களுடைய தேகத்திலே அந்த கருப்பு அந்த நெருப்பு பட்டுவிட்டால் எங்களுடைய உள்ளத்தை அது தாக்கும். இந்த நரகத்திலே கொடுக்கப்படுகிற மிக குறுகிய மிகச்சிறிய வேதனை நெருப்பாலான பாதணி, நெருப்பாலான செருப்பு அணிவிக்கப்படும். அந்த நெருப்பை அந்த நெருப்பாலான செருப்பை ஒரு மனிதர் அணிந்து விட்டால் அவருடைய மூளை கொதிக்க ஆரம்பிக்கும். சுப்ஹானல்லாஹ். இத்தகைய கொடிய வேதனைகள் நிறைந்த ஒரு மனிதனுடைய தோள்கள் பொசுங்கி போகின்ற போது புதிய புதிய தோள்கள் மாற்றப்பட்டு அந்த சித்திரவதைகளை சகித்துக் கொள்ளக்கூடிய நிலைக்கு அவனுடைய நிலை மாறி போகின்ற ஒரு வேதனை அந்த நரக வேதனை. இப்படியான நரக வேதனையை அவர்கள் கண்களால் காண்பார்கள். அதனைத்தான் தொடர்ந்து அல்லாஹு தாலா அவருடைய அல்லாஹு தாலா திருமறையிலே அழகாக சொல்லுகிறான். லத்தரவுன்னல் ஜஹீம் சும்ம லத்தரவுன்னஹா ஐனல் யகீன். நீங்கள் அல் குர்ஆனிய வசனங்களூடாக ஹதீஸ்களூடாக இந்த உலகிலே நல்லுணர்ச்சி பெறவில்லை என்றால், நரகை கண்களால் காணவில்லையாக இருந்தால், நிச்சயமாக நாளை மறுமையிலே இந்த உலகத்திலே உங்களுடைய மனோ இச்சைப்படி வாழ்க்கையை நடாத்திவிட்டு நீங்கள் செல்வீர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா எம்மை நோக்கி சொல்கிறான், நாளை மறுமையிலே நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வெற்றி கண்களாலேயே நீங்கள் காண்பீர்கள் என்பதாக உறுதிப்பட கூறுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை மறுமை என்பது, நாளை மஹ்ஷர் வெளி என்பது மிக பயங்கரமாக இருக்கும். இன்று எங்களுடைய தாய் எங்களுக்காக தன்னை இழந்து தன்னுடைய தன்னிடம் இருப்பதை எல்லாம் தருவார், தன்னுடைய தந்தை அவ்வாறு தருவார். ஆனால் நாளை மறுமையிலே அனைவரும் எங்களை விட்டும் விரண்டோடப் போகிறார்கள். فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ.
அந்த நாளை மறுமை என்கின்ற அந்த பெரிய சத்தம் வந்துவிட்டால் ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை கண்டு விரண்டோடுவான், தன்னுடைய தாயை கண்டு, தன்னுடைய தன்னுடைய தந்தையை கண்டு, தன்னுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், அதாவது தன்னுடைய மனைவி அல்லது கணவனை கண்டு விரண்டோடுவார்கள். தனக்கு கிடைத்ததே தனக்கு போதுமானதே, இதனை அவர்கள் கேட்டு விடுவார்களோ என்ற எண்ணத்திலே அவர்கள் பயந்து ஓடுவார்கள், விரண்டோடுவார்கள். நன்மையிலே கொஞ்சத்தை கொடுப்பதற்கு அவர்களுக்கு முடியாது. அந்த இடம் யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்னவாகிற்று, என்னுடைய நிலை என்னவாகிற்று என்று நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டு இருக்கிற அந்த பொழுதை நாங்கள் கண்களால் காண்போம். அல்லாஹு தாலா அந்த நாளிலே எங்களுக்கு ஆமால் நாமால் செயலட்டை தன்னுடைய வலக்கரங்களிலே தரக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தருவானாக. எனவே இறுதியாக அல்லாஹு தாலா இந்த எந்தெந்த அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டியெல்லாம் உங்களை பராக்காக்கி இருக்கிறதோ அதை பற்றி கேட்பான் என்பதாக சொல்லித்தான் இந்த வசனத்தை முடிக்கிறான். சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். அந்த நாள் அது மறுமை நாள். அந்த மறுமை நாளிலே நீங்கள் எந்தெந்த இன்பங்களை எல்லாம் எந்தெந்த அருள்களை எல்லாம் சுமந்திருந்தீர்களோ அது பற்றி விசாரிக்கப்படும். அத்தனை கேள்விகளுக்கும் விசாரணைகளுக்கும் பதில் சொல்லாமல் ஒரு கட்டை ஏனும் எங்களால் அடுத்து வைக்க முடியாது. நாங்கள் சேர்த்த செல்வங்கள் என்ன, அதை எவ்வாறு சேர்த்தோம், எவ்வாறு செலவழித்தோம், எவ்வாறு வழங்கினோம், இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். எங்களுடைய பட்டங்களை நாங்கள் எவ்வாறு உழைத்துக் கொண்டோம், அந்த பட்டங்களை கொண்டு சமூகத்துக்கு என்ன பிரயோசனத்தை வழங்கியிருந்தோம், நாங்கள் அதிகார அதிகாரத்தின் உச்சத்திலே இருந்தோம், இந்த அதிகாரத்தை கொண்டு சமூகத்துக்கு என்ன நலவை செய்திருந்தோம், நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை சுமந்திருந்தோம், பிள்ளைகளை கொண்டு இந்த சமூகத்திலே பெருமை பாராட்டினோம், அந்த குழந்தை நாளை எனக்காக பிரார்த்திக்கக்கூடிய வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, எனக்காக பிரார்த்திக்கக்கூடிய குழந்தையாக இருந்ததா என்கிற கேள்விக்கு, அல்லது அந்த குழந்தை எனக்கு சுவனத்தை நோக்கி வழிகாட்டுவதற்கான ஏற்பாடுகளை ஏதேனும் செய்ததா என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலளித்துவிட்டு இந்த அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டி அதிமுக்கியமான விடயங்களிலே பராக்காக்காமல் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி இந்த சூரத்து தக்காசுரை முடிக்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சூரத்துல் தக்காசுர் எங்களுக்கு இன்றும் அழகாக பதில் தருவதை பார்க்கிறோம். அதிகரித்துக் கொள்வதற்கான போட்டியோ போட்டியிலே பேசுகிற நானும் கேட்கிற ஒவ்வொருவரும் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் தங்குமிடம் இதோ எனக்கு பின்னால் இருக்கிறது.
இந்த தங்குமிடம்தான் எங்களுடைய, அதுவும் மனித வாழ்க்கையின் ஒரு கட்டமாக இருக்க போகிறது. ஆலமுல் அர்வாஹிலே ஆரம்பித்து தாயின் கருவறைக்கு வந்து இந்த உலக வாழ்க்கைக்கு வந்து அடுத்து நாங்கள் செல்லுகின்ற இடம்தான். இதற்கு பின்னர் நாங்கள் இருக்கிற கட்டத்திற்கு பின்னர் உள்ள இடம்தான் நான் இங்கே இருக்கிற இடம். இது இந்த கபரறை, இந்த மண்ணறை சுவனத்து பூஞ்சோலையாக மாறுவதும் நரக படுகுழியாக மாறுவதும் இந்த உலகத்திலே நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை எவ்வாறு அமைத்துக் கொண்டோம் என்பதில் தான் இருக்கிறது. எனவே யா அல்லாஹ், நாளை மறுமையிலே சுவனபதிக்கு செல்லக்கூடிய இந்த மண்ணறைகளிலே சுவனத்து பூஞ்சோலையாக ஆக்கி தருகிற ஒரு கருமத்தை எங்களுக்காக நீ செய்து தருவாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமக்கான நமது ஊடக மொழி T M News.